ஆடி முதல் வெள்ளி கட்டாயம் வாங்க வேண்டிய பொருட்கள். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கவும் அதே சமயம் பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஆடி முதல் வெள்ளிக்கிழமையன்று நீங்கள் அவசியம் வாங்க வேண்டிய பொருட்கள் எது என்று இன்றைய பதிவில் தெரிந்து கொள்வோம். குறிப்பாக ஆடி மாதத்தில் வரும் வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகள் அம்பாளுக்கு மிகவும் விசேஷமான நாட்களாகும். இந்த ஆடி வெள்ளியில் நாம் செய்யும் ஒரு சில செயல்களினால் நமது வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை நம்மால் பார்க்க முடியும். ஆடி மாதத்தில் வரும் இந்த முதல் வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் பூஜை செய்யும் பொழுது தம்பதிகளாக சேர்ந்து பூஜை செய்ய பெண்களுக்கு தாலி பாக்கியம் பலம் பெறும். மேலும் பெண்கள் இந்த நாளில் தங்களின் கணவரின் கையால் மாங்கல்யத்திலும் நெற்றி வகுட்டிலும் குங்குமத்தை இட்டுக்கொள்ளும் பொழுது நல்ல மனமொத்த தம்பதிகளாக வாழும் பாக்கியத்தை பெறுவர். இந்த நாளில் அம்பாள் கோவில்களில் நடைபெறும் அபிஷேகத்திற்கு பால், தேன், சந்தனம், குங்குமம், பன்னீர் என உங்கள் சக்திக்கு உட்பட்ட பொருட்களை வாங்கி கொடுப்பதோடு உடன் நடைபெறும் அபிஷேகத்திலும் கலந்து கொள்ள உங்கள் வேண்டுதல் யாவும் கண்டிப்பாக விரைவிலேயே நடந்தேறும். அடுத்ததாக இந்த ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அன்று வரும் சுக்கிர ஓரையில் கல்லுப்புடன் துவரம் பருப்பும் சேர்த்து வாங்கி வர வீட்டில் lakshmi கடாட்சத்தை இது பெருகச் செய்யும். நமது வீட்டில் இருக்கும் வறுமையை நிரந்தரமாக போக்க வெள்ளிக்கிழமையில் வரும் சுக்கிர ஓரையில் தவறாது இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கிவிடுங்கள். அடுத்ததாக கண்ணாடி வளையல், மஞ்சள், குங்குமம், தாலி கயிற்றினை வாங்கி வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்து நித்திய பூஜையை முடித்த பிறகு அக்கம் பக்கம் இருக்கும் பெண்களுக்கு அதனை கொடுத்திடுங்கள். அதேபோல் இந்த நாளில் கூழ் காய்ச்சியும் ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அம்பாளின் கடைக்கண் பார்வை நம்மேல் விழும் பாக்கியத்தை நாம் பெறுவோம். ஆக ஆடி முதல் வெள்ளிக்கிழமையான நாளை நீங்கள் அவசியம் வாங்க வேண்டிய மங்கள பொருட்களை பற்றி இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொண்டோம். ஆடி மாதம் முடிவதற்குள் இது போன்ற சிறு சிறு வழிபாடுகளை நாம் தொடர்ந்து மேற்கொண்டு வந்தோம் என்றால் நமது கைகளிலும் நல்ல பணப்புழக்கம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அனைவருக்குமே மிகவும் பயனான இன்றைக்கான இந்த பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.